அவன் தேவனுக்கு பயப்படுகிற பயம் உள்ளவன் என்று சொல்லி கண்டு அவனிடத்திலே எல்லா பொறுப்பு, அதாவது தன்னை தேவனுக்கு ஒப்பு கொடுத்தவன் தன் வேலையும் தேவனுக்கு என்ன பண்ணுவான்? பயபக்தியோடு செய்வான். அல்லேலூயா. முதலாவது தேவனுக்கு பயப்படுகிற பயம் உங்களுக்கு காணப்பட்டா நீங்க செய்கிற எல்லாம் தேவனுக்கு பயத்தோடு தான் செய்வீங்க. அல்ல, அதான் முதல் கோணல், முற்றிலும் கோணல் சொன்னாங்கல்ல, அது மாதிரி நீங்க செய்யக்கூடிய வேலையா இருக்கட்டும், நீங்க செய்யக்கூடிய என்ன காரியமா இருக்கட்டும், உண்மை இல்லாம போறதுக்கு காரணம் நீங்க கர்த்தருக்கு பயப்படுகிறீர்களா இல்லையா என்பதை நீங்க செய்கிற வேலையும் நீங்க செய்யக்கூடிய தொழில்களும் நீங்க செய்யக்கூடிய காரியங்களும் தெரிவிக்கும். அப்ப கர்த்தருக்கு அதை முதல் கோணல், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் அவருக்கு பயப்படுகிற பயம் உங்களுக்கு காணப்பட்டா நீங்க செய்கிற வேலை உண்மையாய் செய்வீங்க. அதனால தான் யோசேப்பு தன் 17 வயதிலே தேவனுக்கு தன் துன்மார்க்கத்தினாய் நடந்த தன் சகோதரி குறித்து யாருக்கு? தன் தகப்பனுக்கு அறிவித்தானாம். அப்ப அந்த அந்த உண்மையை கர்த்தர் பார்த்து தான் கர்த்தர் அவனுக்கு ஒரு வேலையை கர்த்தர் அவன் அடிமையாய் போன தேசத்தில் அவனுக்கு ஒரு வேலையை கர்த்தர் கொடுக்கிறார். அவனோட கர்த்தர் உத்தமனுக்கு கர்த்தர் துணை. அதனால தான் யோசேப்புக்கு கர்த்தர் அந்த அடிமையாய் இருந்த அந்த இடத்திலே ஒரு கர்த்தர் துணையாய் இருந்து அவனை அதிகாரியாய் அந்த வேலைகள் எல்லாம் உண்மை உத்தமமாய் நடப்பிக்கிற அந்த காரியத்தை பார்த்து எஜமான் அவனுடைய பொறுப்புகளை அவன் கையிலே கொடுக்கிறான். நீயே எல்லாம் பார்த்துக்க.